தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தவெக பாமக ஓடிட்டு இருக்குதாமே, எங்க ஓடிட்டு இருக்குது? பாமகவே ரெண்டா பிளந்து போய் பிரச்சனையில இருக்குது. தைலாபுரம் தோட்டத்துக்கு அன்புமணி ஆடிட்டர் குருமூர்த்தி சைதை துரைசாமி வந்து சந்திச்சிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட்டுங்க. இந்த பாமக வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறது ஆஸ் ஆஃப் now. ஆனா ராமதாஸ் விரும்பலன்றதுதான் யதார்த்தம். அமித்ஷா எட்டாம் தேதி வராரு, அவரை சந்திக்க வச்சு வட தமிழ்நாட்டுல ஓட்ட பிடிக்க போறாங்களா? ராமதாஸுக்கு அன்புமணிக்கு சிக்கல் வந்தது காரணமே இந்த அலையன்ஸ் மேட்டர் தான். இவர் வந்து அதிமுகவோட போகணும்னு நினைச்சாரு. அன்புமணிக்கு பதவி ஆசை, சிபிஐ வழக்குகள்லாம் இருக்கு, தன்னை உள்ள போட்டுருவாங்களா அப்படின்னு பயம் நினைச்சிட்டு இருக்கிறார் அன்புமணி. நான் தான் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். அன்புமணி கிட்ட நிர்வாகிகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், பாஜக இருக்கலாம், ராமதாஸ் கிட்ட தான் கட்சி இருக்குது. ராமதாஸ் வந்து நிர்வாகிகளை மாத்தி போட்டுருவார், அவ்வளவுதான். அன்புமணிக்கு என்னங்க கெப்பாசிட்டி இருக்கு? முப்பத்தஞ்சு வயசுல இவர் கேபினெட் மினிஸ்டர் ஆனாரு, இவருக்கு என்ன தெரியும்? அப்போ இன்னைக்கு முகுந்தனை இளைஞர் தலைவர் ஆக்குறது அவனுக்கு என்ன அனுபவம்னு கேக்குறாரு. இவருக்கு என்ன அனுபவம் இருந்தது? இவர் என்ன போராட்டங்கள் எல்லாம் கலந்துட்டு சிறை சென்றவரா?
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B Sc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு mathivanan சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவும் தவெகவும் கூட்டு வாய்ப்பு கூட்டணி பேச்சுவார்த்தையா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெருசா போயிட்டு இருக்கு இப்போ. சோ அது வந்து அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ அது வந்துட்டு உண்மையாலுமே நடக்குமா?
அதாவது வதந்திகளை பற்றியோ தேசியங்களை பற்றியோ நம்ம விவாதிப்பது புதுவெளியில் சரியில்லை.
இல்ல வந்து
கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருக்கு வரப்போகுது, புரியுதுங்களா?
ம்.
அது வந்தா நம்ம பேசுவோம். ஆனா இன்னைக்கு வந்து நான் கூட பார்த்தேன் தொலைக்காட்சிகள்ல, அதாவது செய்திகளை போடுவதிலே எவ்வளவு பொறுப்பில்லாம இருக்காங்க பாருங்க. அதாவது கமலஹாசனுக்கு கர்நாடகால பிரச்சனை எழுந்து அந்த படத்துக்கு தடை போட்டிருக்காங்க, தக் லைஃபுக்கு. உடனே சில பேர் இங்க திமுக ஆதரவாளர்கள், விஜய்க்கு எதிரானவர்கள் எப்படி அதை கொண்டு வந்து செட் பண்றாங்கன்னா, அதை எவனோ யூடியூப்ல போட்டான் அல்லது ஃபேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல போட்டா நமக்கு அது பிரச்சனை இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே போடுறாங்க, ஜனநாயகனுக்கு நாங்கள் தடை கொடுப்போம், அதை திரையிட விட மாட்டோம். யாரா சொன்னாங்கன்னா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்களாம். இப்படி எல்லாங்க செய்தி போடுவாங்க. அப்போ mass media, main stream media வந்து திமுகவினுடைய தொங்கு சதையாக, ஊதுகுழலாக மாறிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் அதுங்களை பாக்குறதையே விட்டுட்டாங்க. சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்களுக்கு போயிட்டாங்க உண்மை செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது மாதிரி தக் லைஃபுக்கு பிரச்சனைனா போய் தக் லைஃப் என்ன பிரச்சனை அதை சரி பண்ணணுமா ஒழிய, கன்னட தயாரிப்பாளரா அப்புறம் என்ன வேற என்ன, அவர் ஒய்ஃப் என்ன, அவர் பிள்ளைங்க என்ன, குளம் கோத்திரம் பார்த்துட்டு இது ஏதோ தமிழர்கள் கமல்ஹாசனுடைய லூஸ் ஸ்டாக்கால வந்த வேணாதாங்க இது. கமல்ஹாசன் தவிர்த்து இருக்கலாம். இது தக் லைஃப்னுடைய ஆடியோ லான்ச்ல நீங்க அதை பத்தி பேசிட்டு போயிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. தமிழை பத்தி பேசி தமிழனுடைய மேன்மையை பத்தி பேசினா கூட பிரச்சனை கிடையாது. எங்க மொழியில இருந்து தாண்டா உங்க மொழி வந்ததுன்னா எல்லாருக்கும் கோபம் வராங்க. Because it is not a proved fact. இது வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலாவோ அல்லது அந்த மொழி அறிஞர்களோ யாருமே இதை வந்து ஒத்துக்கினது இல்லை, இதை சொன்னது இல்லை. அப்போ ஒரு மொழி நமக்கு எவ்வளவு முக்கியமோ தமிழ், அது போலதான் கன்னடனுக்கு கன்னடம், மலையாளிக்கு மலையாளம், தெலுங்கர்களுக்கு தெலுங்கு, இந்திக்காரனுக்கு இந்தி. அப்ப அவனுடைய தாய்மொழி சிறப்புன்னு தானுங்க அவன் நினைப்பான். நம்மளை பத்தி பேசிட்டு போக வேண்டியது. சோ அவருடைய ராங் ஹேண்ட்லிங்கால வந்த பிரச்சனை இந்த தக் லைஃபுக்கு. அது சரி பண்ணோம், அதை வந்து தடை பண்ணது தப்பு, இதெல்லாம் நம்ம பேசுறோம். ஆனா உடனே தமிழ்நாட்டுல ஒரு கேங்கு இதுல குளிர்காய, குறிப்பா திமுக ஆதரவாளர்கள், ஜனநாயகம் வருவது ஜனநாயகம் வருவது நீங்க தடுக்க முடிஞ்சா தடுத்துங்க. இது மாதிரிதான் எம்ஜிஆர் அண்ணா திமுகவை தொடங்கின போ உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை இப்ப மேயர் முத்துன்னு இருந்தார் மதுரையில, திமுக பிரமுகர், சிலையை கூட இப்ப திறந்துட்டு வந்தார் முப்பத்தோராம் தேதி முதல்வர் மதுரையில. அவரு உலகம் சுற்றும் வாலிபனை வழிவர விடமாட்டோம் தடுப்போம்லாம் சொன்னாரு. இது வந்தது நல்லா ஓடிச்சு. அப்புறம் அந்த ரசிகர்கள்லாம் புடவையை பார்சல் அனுப்பிச்சாங்க, அப்புறம் வளையல்லாம் அனுப்பிச்சாங்க. அது மாதிரி எதுக்கு எதை பேசுறதுன்னு செய்தி ஊடகங்கள் செய்தி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, தவெக பாமக ஓடிட்டு இருக்குதாம். எங்க ஓடிட்டு இருக்குது? பாமகவே ரெண்டா பிளந்து போய் பிரச்சனையில இருக்குது. இப்ப இன்னைக்கு காலையில கூட பாத்தீங்கன்னா தைலாபுரம் தோட்டத்துக்கு அன்புமணி இன்னைக்கு காலையில வந்திருக்காரு. வந்ததே அவர் வந்து
அதுக்கு முன்னாடி இன்னொரு சந்திப்பு வேற நடந்திருக்கே சார்.
ஆஹ் இல்ல இல்ல அதான் இல்ல இல்ல அத அததான் சொல்ல வரேன்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு சந்திப்பு வேற நடந்திருக்கு. எடிட்டர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள்.
இல்ல இல்ல ஆடிட்டர் குருமூர்த்தி அண்டு சைதை துரைசாமி இவங்களும் வந்து சந்திச்சிருக்காங்க. இப்ப எல்லாரும் வந்து சந்திக்கிறதுக்கு ராமதாஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சவருங்க. அவர் ஒரு முக்கிய அரசியல் புள்ளி. அவங்க எதுக்காக வந்தாங்க, எதுக்கு சந்தி, இப்ப இவரை பொறுத்த வரைக்கும் ஆடிட்டர் குருமூர்த்தின்றவரு அவர் வந்து ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட்டுங்க. அவரு பாஜக கட்சியில பூந்து வேலையை பண்ணுவாரு, அண்ணா திமுக ரெண்டா உடைப்பாரு. இப்ப பாமக எதுக்கு மூக்க நுழைச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. அவர் ஆளினால் அழகுராஜா.
இப்போ ஆக்சுவலா இப்போ அடுத்தது வந்து எட்டாம் தேதி வந்து அமித்ஷா வர்றதுனாலயோ என்னவோ அந்த ஒரு சந்திப்பு நடந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன் அப்படின்னா அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ராமதாஸை கன்வின்ஸ் பண்றதுக்காக காலில் விழுந்தாரு அப்படின்ற ஒரு விஷயமும் போச்சு. சோ இப்போ இதற்கான காரணம் இதுவா இருக்குமா?
இல்ல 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 எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்றேன், நீங்க தெரிஞ்சது சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, சென்ற இதழில துக்ளக் இதழ் இருக்கு இல்லையா, அந்த இதழின் ஆசிரியர் தானே சோக்கு அப்புறம் குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி. அந்த இதழில வந்து பாமகவினுடைய பிளவு, அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் வாக்காளர் மத்தியில இருந்து ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறதாகவும், அதை படிச்ச ராமதாஸ் வந்து நீங்க வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் விவாதிக்கணும் உங்க கட்டுரையை பத்தி அப்படின்னு கூப்பிட்டதாகவும் தான் எனக்கு வந்த தகவல். புரியுதுங்களா? ரெண்டாவது, சைதை துரைசாமி இப்ப வந்து சர்வ கட்சி தலைவராக தான் இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு காலத்துல அண்ணா திமுகல ஆர் எம் வீரப்பன் கோஷ்டியில அவர் பிரதான நபரா இருந்தாரு. அப்புறம் ஜெயலலிதா வந்ததுக்கு அப்புறம் மேயராலாம் அவர் ஆக்குனாங்க. அதுப்பவே இவர் வந்து ஒதுக்கி வச்சாங்க, இவர் வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஆள்னு. அப்ப ஜெயலலிதா பீரியட்ல இவரை ஓரம் கட்டிட்டாங்க. யார? சைதை துரைசாமி. அவர் மறைவுக்கு பிறகும் அவருக்கு பெருசா வரும். ஜெயக்குமாருக்கெல்லாம் புனர்வாழ்வு கிடைச்சது, ஆனா இவரு சைதை கிடைக்கல. சோ சைதை வந்து பழைய பெருங்காய டப்பா தான். அவர் ஒரு காலத்துல இருந்திருக்கிறார், துவக்க காலத்துல எங்க அதிமுக. ஆனா இன்னைக்கு அதிமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகவே அவர் வந்தாருன்னா அவர் ஒருவேளை ஆடிட்டர் குருமூர்த்திக்கு கம்பெனி கொடுத்துருக்கலாம். இப்பதான் அவர் எல்லா கட்சிக்கும் சொந்தக்காரரா இருக்கிறாரு. அதனால எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்க இந்த பாமக வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கிறது. ஆஸ் ஆஃப் now தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அவங்க இருக்காங்க. ஆனா ஒரு பெரிய பிரஸ் மீட் வச்சார் இல்லையா நம்ம ராமதாஸ், அதுல தானே பல விஷயங்களை மனம் விட்டு சொன்னாரு. அப்போ ஒரு நிருபர் கேட்டார், நீங்க இப்ப பாஜக கூட்டணியில தானே இருக்கீங்கன்னாரு. அதுக்கு அவர் ரொம்ப நக்கலா சிரிச்சுக்கிட்டு இருக்கேனா இல்லையான்றது பின்னால சொல்றேன்ட்டாரு. சோ ஆஸ் ஆஃப் now பாஜக கூட்டணியில பாமக இருக்கிறத ராமதாஸ் விரும்பலன்றதுதான் யதார்த்தம். அதனால உடனே அமித்ஷா எட்டாம் தேதி வராரு, அவரை சந்திக்க வச்சு உடனே வடமா தென் மா மாநிலத்துல ஓட்டெல்லாம் பிடிச்சிட்டோம், இப்ப வட தமிழ்நாட்டுல ஓட்டை பிடிக்க போறாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது வந்து வேற ஏதாவது சந்திப்பாக இருக்கலாம். ஆஹ் பாமகல ராமதாஸை பொறுத்தவரை ராமதாஸுக்கு அன்புமணிக்கு சக்கல் சிக்கல் வந்ததுக்கு காரணமே இந்த அலையன்ஸ் மேட்ரு தான். இந்த இவர் வந்து அதிமுகவோட போகணும்னு நினைச்சாரு. அந்த லோக்சபா எலெக்ஷன்ல அவர் வந்து இது பாஜகவோட போயிட்டாரு. அதனால தோத்தது மட்டும் இல்லாம கட்சி வந்து ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ். அதனுடைய தளம் தர்மபுரியிலேயே சௌமியா அன்புமணி தோத்தாங்க, ஜெயிக்க முடியல. ஆக அதுல வந்து அவருக்கு ரொம்ப வருத்தம். நாம சொல்லியும் அன்புமணி கேட்காம, அன்புமணிக்கு சுயநலங்க. நான் இப்பவும் சொல்றேன், அன்புமணி கிட்ட நிர்வாகிகள் இருக்கலாம், பணம் இருக்கலாம், பாஜக இருக்கலாம், ஆனால் ராமதாஸ் கிட்ட தான் கட்சி இருக்குது. ராமதாஸ் வந்து இன்னைக்கு நிர்வாகிகளை மாத்தி போட்டுருவார், அவ்வளவுதான். இப்ப காலையில செய்தி என்னன்னா, அன்புமணி வந்தது அவங்க அப்பா கிட்ட இது போல நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்லாம் மாத்துறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்றதான் வந்திருக்கிறார். அவர் முடியாதுன்ட்டாராம். உன் வேலையை நீ பாத்துக்கப்பா, நான் சொல்றபடி நீ செயல் தலைவரா இருக்கா, நான் தலைவரா நிறுவனராகவே இருந்துப்பேன், எனக்கு தான் இனிமேல் முடிவெடுக்கிற அதிகாரம், இல்லையா உன் வேலையை பார்த்துக்கணும். ஸோ பேச்சுவார்த்தை தோல்வியாகி தான் போயிட்டாரு அவர். ஒரு மணி நேரம் இருந்திருக்காங்க தைலாபுரத்துல, அன்புமணி அவருடைய பெண்ணும் வந்திருக்காங்க. அதனால வந்துங்க கட்சி பாமக என்பது இந்த சுத்தெல்லாம் போய் அது நிற்கும்.
ம்.
ஏன்னா வன்னியர் சங்கம்ன்றது பேஸுங்க, அது கம்ப்ளீட்டா நீங்க இவர்கிட்ட தான் இருக்குது. யாருக்கிட்ட? ராமதாஸ் கிட்ட தான் இருக்கு.
ராமதாஸ் அவர்கள்ட்ட.
அதே போல இந்த தொழிற்சங்கம் இருக்குல்ல, பாட்டாளி தொழிற்சங்கம், அது வந்து ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது.
ஆமா சார்.
இந்த மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள்ல கொஞ்சம் பேரு பதவி சுகம் அனுபவிச்சவங்க அடுத்து சீட்டு கிடைக்குமா என்று இவர் நினைச்சிட்டு இருக்கிறார் அன்புமணி. நான் தான் பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், ஆகவே தேர்தல் கமிஷன் நீ என்னதான் ஏத்துக்கோ, நீ சின்னத்தை கூட வாங்கிட்டு போப்பா, ஆனா ராமதாஸ் தான் பாமக. அந்த வன்னியர் சமூகமும் பொதுமக்களும் தொண்டர் இருக்கான்ல பாமக, அவனுக்கெல்லாம் தலைவர் ராமதாஸ் தான், அன்புமணி கிடையாது. அதனால இப்பவே அவரு வந்து சந்தித்ததே அவருடைய வந்து தோல்விதான் அது. ஏன்னா அவ்வளவு பேசினார்ல, அவர் மாத்தினா அடுத்த செகண்டே நீங்கெல்லாம் நிர்வாகியா ரீஅப்பாயிண்ட் ஆயிடுவீங்கன்னா சொன்னார்ல. அப்புறம் எதுக்காக வந்து இப்ப வந்து அப்பா கிட்ட சொல்றாரு நீங்க மாத்தாதீங்கன்ட்டு? இவருக்கு தான் எல்லா பவரும் இருக்க, தேர்தல் ஆணையம் இவர் பின்னால இருக்க, பாஜக, இதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அதாவது கட்சியை வளர்த்த அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, அது ராமதாஸுக்கு தான். அதனால ராமதாஸ் கையில தான் இன்னமும் இன்னைக்கும் நாளைக்கும் அவர் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி இருக்குங்க. அப்ப Anbumani has to compromise.
நிச்சயம்.
Anbumani பொறுத்து இருக்கணும். ஸ்டாலின் பொறுத்துட்டு இல்ல, நாற்பது வருஷம் பொறுத்துட்டு தானேங்க இருந்தாரு. அந்த பொறுமை ஏன் அன்புமணிக்கு இல்ல? காரணம் அன்புமணிக்கு பதவி ஆசை, அப்புறம் இந்த சிபிஐ வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அதை பாஜக ஏதாவது பயன்படுத்தி தன்னை உள்ள இல்ல போட்டுருவாங்களா அப்படின்ற அச்சம், பயம்.
ம், ம்.
அதன் காரணமாக அவர் கட்சி நலனை கைவிட்டார். அதுல வந்து ராமதாஸ் உறுதியா இருக்கார். அதெல்லாம் வந்து சரி கிடையாது. கட்சியை கட்டினவர் நானு அப்ப அந்த கட்சிய என் கண் முன்னாலேயே அழியிறது சீரழியிறத பார்த்துக்க முடியாதுன்னு அவருக்கு ஸ்டாண்டு ரொம்ப கரெக்டான ஸ்டாண்டுங்க. நாளைக்கு அவங்க அலையன்ஸ் எப்படி போறாங்க என்ன போறாங்கன்னா, அவரு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனை கட்டி வளர்த்து இருக்கிறாரு. வளர்த்த கடா மாறல பாருங்க. இவர் முப்பத்தஞ்சு வயசுல இவர் கேபினெட் மினிஸ்டர் ஆனாரு. இவருக்கு என்ன தெரியும் அப்போ? இன்னைக்கு முகுந்தனை இளைஞர் தலைவர் ஆக்குறது அவனுக்கு என்ன அனுபவம்னு கேக்குறாரு. இவருக்கு என்ன அனுபவம் இருந்தது மத்திய கேபினெட் அமைச்சர் ஆகும்போது? இவர் என்ன போராட்டங்கள் எல்லாம் கலந்துட்டு சிறை சென்றவரா? அதனால தனக்குன்னா பரவாயில்ல, இன்னொருத்தர் அப்படிலாம் கிடையாது. ராமதாஸ் சொல்றதை இவர் ஏத்துக்கிட்டு இருக்கணும். ஒரு ஒபீடியன்ட் சன்னாக, ஒபீடியன்ட் பார்ட்டி லீடராக, அவர் ஒரு ஃபவுண்டர், நிறுவனர். அவர் சொல்றது தப்பா இருந்தா கூட அதை பொது வெளியில எல்லாம் கொண்டு போகாம தனியா பேசி இருக்கணும். ஆனா இவர் பிஜேபி பின்னால இருக்குது, தன் கையில வந்து மாவட்ட செயலாளர் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர், இப்ப திலக பாபான்னு ஒரு பொருளாளர் போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாத்தினார் அவர். இப்போ சமீபத்துல பொருளாளர் மாத்திட்டாரு. மாத்தினதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன பாத்தீங்களா? பாமக சட்ட விதிகள் படி ஒரு இது வந்து தலித்துக்கு இருக்கணும், ஒரு முக்கிய பொறுப்பு வந்து சிறுபான்மை முஸ்லிம் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கணும். அப்போ முஸ்லிம் சமுதாயத்துக்கு அந்த பொறுப்பு இல்லை, தலித்துக்கு அந்த வடிவேல் ராவணன் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில அதை சட் தவறை சரி செய்திருக்கிறார் பொருளாளரை மாத்ததுல. இப்ப திலகபாமா வந்து வானத்துக்கும் பூமிக்கும் அலறிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு காணொலி கூட நான் கேட்டேன், ராமதாஸ் அவ்வளவு கேவலமா பேசுறாங்க, என்னங்க ஒரு தந்தை மாதிரி ஒரு ஃபிகரு, அன்புமணிக்கு என்னங்க கெப்பாசிட்டி இருக்கு? என்ன ப்ரூவ் பண்ணார் Anbumani? What is his capacity, what is his capability? அவரு இந்த கட்சியினுடைய செல்வாக்கால மந்திரி ஆனாரு, நல்லா சொத்து சேர்த்தாரு, அலையன்ஸ் போய் பணத்தை வாங்கினாரு. இதை தவிர அவர் என்ன செஞ்சாரு? ஆனா அப்படி கிடையாது Ramadoss. I am not belong to P M K or any other political party, but ஒரு டிஸ்பர்சனேட்டா பார்த்தா அன்புமணி ஆத்திரப்பட்டிருக்கவானா, அவசரப்பட்டிருக்கவானா, அமைதியா இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரெண்டா உடைச்சி நான் தான் போனேன். அவருக்கு இப்ப வயசுதான், இப்போ டிஸ்அட்வான்டேஜ் ஃபேக்டர்னு ராமதாஸுக்கு ஏதாவது இருக்குதுன்னா அது அவருடைய வயசு தான். ஆனா எண்பத்தோரு வயசுலயும் அவரு நீச்சல் அடிச்சார் பாத்தீங்களா? அந்த வீடியோ வந்து இந்த சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதில்லை. அவரு சொல்றாரு பழுதே படலை, அப்புறம் சீற்றம் எங்க இருந்தியா குறையான்றாரு. அப்ப is Hale and healthy. அதனால அவரு வந்து அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான், அதை வச்சுட்டு இவங்க அவரை வீட்டுல தள்ளி தைலாபுரத்துல பூட்டிடலாம் நினைச்சாங்கன்னா அதெல்லாம் நடக்குமாங்க? அதனால அல்டிமேட்டா வந்து he has to surrender, he has to
நிச்சயமா சார். அது
accept what Ramadoss says. அப்படிதான் முடியும் பாருங்க. அன்புமணியால கட்சியை நடத்திட்டுலாம் கொண்டு போயெல்லாம் இருக்க முடியாதுங்க. அது தெளிவா தெரியும்.
நிச்சயமா சார். அதை பொறுத்திருந்து நம்ம நம்ம காத்திருந்து பார்ப்போம் சார். தவெகனுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளையும் நம்ம காத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம்.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.